ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த தை மாதத்தில் நாங்கள் போயிட்டு எங்கள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு நாங்கள் எப்பயுமே பொங்கல் வைக்கிறது வழக்கம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் போயிருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அற்பசம்பாளையம். எங்களோட சாமி வந்து ஐயனாரப்பன் எங்களுக்கு. அதனால் சாமிக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம் இன்றைக்கி. இந்த தைப்பூசன்றதால பார்த்திங்கன்னா அன்றைக்கே முடிச்சிடணும்னு சொல்லிட்டு காலையில் ஒரு வீடு கொடுத்துன்னு போகிறதுக்கு போயிருந்தோம் இன்றைக்கி. ஸோ மதியம் வர்றதுக்கே டைம் ஆகிடுச்சி. சரி வந்ததும் சாமி கோயிலுக்கு வந்துட்டோமா, அதனால் பொங்கல் வைக்கிற வீடியோஸ்லாம் அந்த அளவுக்கு என்னால் எடுக்க முடியல. விநாயகரை பார்த்தாச்சு, ஐயனாரப்பனை, பூரணி பொற்கலை அவங்களோட ஒய்ஃப் ரெண்டு பேரும், அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கன்னிமார்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து நல்லாவே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். முன்னாடி வந்து நாங்கள் பார்த்தோன்னா மாளிகை மேடுன்ற ஐயனாரப்பன் சாமி தான் நாங்கள் கும்பிட்டுறோம் கும்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மாமனார் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோயிலில் வந்து நீங்கள் இதுதான் நம்மளோட குலதெய்வம், இதையே நம்ம சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த கோயிலை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். போன வருஷம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு இந்த கோயிலில் தான் வந்து மொட்டை அடித்தோம். ஃபஸ்ட்டு மொட்டையை இங்கே தான் அடித்தோம். தம்பிக்கு வந்து மாளிகை மேடுன்ற அந்த அந்த ஐயனாரப்பன் கோயிலில் அடித்தோம். எந்த கோயிலில் அடித்தாலும் இல்லை, எல்லாம் ஐயனாரப்பன் சாமி தானே. சரி பொங்கல் வச்சுட்டு எல்லாம் வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோஸே எடுக்கிறேன். ஏன்னா பொங்கல் வைக்கிற டைமில் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஃபோர் தேர்ட்டி டூ சண்டே இல்லையா, சரி ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வேலை முடிச்சிடணும், பொங்கல் வச்சு முடிச்சிடணும், ராகு காலம் ஆரம்பிச்சிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்தோடனே பொங்கல் வச்சு ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இதுதான் எங்களோட குலதெய்வம். உங்களுக்கு என்ன குலதெய்வம்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஐயனாரப்பன் பூரணி பொற்கலை. இது வந்து மிக பழமையான கோயில். இது இது பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே க ஃபுல்லாகவே இது வயல்வெளியில் இருக்குது. இந்த சாமியே பார்த்திங்கன்னா வயல்வெளியில் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி பார்த்திங்கன்னா வயல்வெளி தான் இருக்குமே. நல்லாயிருக்கும் இந்த இடத்துல போயிட்டு நம்ம சூப்பராக இருக்கும் இந்த இடம். ஒரு சீசன் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் டைமில் எங்கேயுமே நம்ம அதனால் போக முடியலல்ல குலதெய்வ கோயிலுக்கு. நம்ம போகிறது பார்த்திங்கன்னா இந்த தை மாதம் ஆடி மாதம் அந்த டைமில் மட்டும்தான் நம்ம சாமி கோயிலுக்கே போகிறோம். நீங்கள் இந்த தை மாதம் சாமி கோயிலுக்கு போயிட்டீங்களா போயிட்டீங்களா போகலையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்து நம்ம குதிரை இருக்கும்ல, குதிரையை பார்த்து பார்க்க வரோம். இப்போது ஐயனாரப்பன் பார்த்திங்கன்னா குதிரையில் தான் இருப்பார் அவர் எப்பயுமே. அதனால் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா குதிரை தான் இருக்கும். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நம்மளோட விநாயகர் தான் உட்காந்துருக்காரு. விநாயகருக்கு இங்கே குதிரை சாமி எல்லாமே இருக்குது. இதில் பாப்பா மேலே ஏறி உட்காந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டா. அநியாயத்துன்னு இந்த குதிரை மேலே ஏறக்கூடாதுன்னு சொன்னால் அவள் கேட்கவே மாட்றா. அட்டகாசம். இவங்க வச்சு நம்ம பொங்கல் வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்புறம் அத்தை வந்தாங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா போயிட்டு பொங்கல் வச்சுட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம் வீட்டுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களுக்கு கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் நிறையா வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நான் போட்டுட்ருக்கேன். ஓகேவா? இதனோட பழைய இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த வருஷம் தான் நாங்கள் இது த குலதெய்வ கோயிலுக்கு போனது. லாஸ்ட் இயர் போனது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து வீரன் சாமி. வீரன் சாமி வந்து போலீஸ் அந்த கெட்டப்பில் அவங்க இருப்பாங்க. இங்கே வரதே பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு ஒரு எப்படி சொல்ல ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவங்களோட அப்பா வந்து போலீஸு. அவங்க அவங்க பேர் வந்து வீரபத்திரன் சொல்லுவாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காருக்கு போலீஸ் வேலை கிடச்சின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுச்சு. எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக நாங்கள் ரெடி ஆகிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்ட்டு என் ஹஸ்பண்ட் தான் எடுத்துகிட்டு போய்ட்டு வைக்கிறாங்க எல்லாத்தையுமே. Okay, thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம். ஃபேமிலி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.